Sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி வியாழக்கிழமை. இந்த நாள் வந்து நாக சதுர்த்தி. இந்த நாக சதுர்த்தி அனைவருக்கும் அவங்க எண்ணிய காரியங்கள் நிறைவேறணும். அது மட்டுமல்லாமல் இது வளர்பிறை சதுர்த்தியும் கூட. அதனால இன்னைக்கு விநாயகர் ஆலயத்தில் அரச மரத்தடியில் இருக்கக்கூடிய விநாயகர், அதை சுத்தி இருக்கக்கூடிய நாகப்பிரதிஷ்டை செய்த ஆஹ் அந்த அஸ்வத்தம், அதுல பன்னெண்டு பிரதட்சணம் நம்ம பண்ணாலே நமக்கு நினைத்த காரியங்கள் நிறைவேறும். இந்த நாள்ல பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான பலன் இருக்கு என்பதை பார்க்கலாம். அதை தொடர்ந்து நமக்கு ஒரு அழகான கேள்வியும் உண்டு. மேஷராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் வந்து ஆறாம் இடத்தில் கேதுவோட சேர்ந்த சஞ்சாரம். அதனால கொஞ்சம் ஒரு மன கிளேசமோ அல்லது ஒரு குழப்பமோ, இல்ல சில பேர் வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு நாளெல்லாம் நல்லாதான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனையெல்லாம் இருக்காது, நாம டல்லா இருப்போம். என்னன்னே தெரியல, இன்னைக்கு எனக்கு என்னமோ ஒரு சோம்பேறித்தனமா இருக்கணும், எல்லாம் ரொம்ப டல்லா இருக்கு, வேலை பண்ணவே பிடிக்கல அப்படின்னு. பட் ப்ராப்ளமோ பிரச்சனையோ எதுவுமே இருக்காது. அந்த மாதிரி ஒரு லெத்தார்ஜிக் டே இந்த மேஷராசி நேயர்களுக்கு. சோ நம்ம தான் கொஞ்சம் சுறுசுறுப்பாக்கிக்கணும். இல்ல நம்ம அந்த மாதிரி ஏதாவது நமக்கு உடல்ல ஒரு சோர்வு இல்ல இது மாதிரி இருந்ததுன்னா நம்ம தான் அதுக்கான ஆஹ் மாற்றிக்கொள்வதற்கான விஷயங்கள் எத்தனையோ இருக்கு, அதை நம்ம கடைபிடிக்கலாம். இன்றைய நாளில் மேஷராசி அன்பர்களுக்கு வேலை விஷயத்துல எல்லாமே வந்து திருப்திகரமாக இருக்கும். இந்த நாக சதுர்த்தி அன்னைக்கு நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் கருமாரி அம்மன் ஆலயத்திற்கு போயிட்டு ஒரு விளக்கேத்துறதோ இல்ல கருமாரி அம்மனுக்கு அபிஷேகம் பண்றதோ. சோ கருமாரி அம்மன் ஆலய வழிபாடு இன்றைய நாள்ல உங்களுக்கு ரொம்ப சிறந்தது. ஆஹ் ஏதாவது அம்மன் ஆலயத்தில் இருக்கக்கூடிய நவகிரகங்கள் இருந்தால் அங்கேயும் நீங்க ராகு கேதுவுக்கு தீபம் ஏற்றலாம். ஏன்னா இன்னைக்கு சந்திரன் கேதுவோட ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால, இந்த நாக சதுர்த்தியுமா இருக்கிறதுனால நீங்க நவகிரக வழிபாடு செய்யறது நல்லது. ரிஷப ராசி அன்பர்கள், ராசியில் இருக்கக்கூடிய குருவும் செவ்வாயும் உங்களுக்கு கொஞ்சம் சின்ன சின்ன உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் இந்த மாதிரி எல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருந்தது. இல்ல ஏற்கனவே இருந்திருக்கலாம், சின்ன சின்ன அறுவை சிகிச்சைகள் இந்த மாதிரி எல்லாம் பிரச்சனை இருக்கலாம். பட் இன்னைக்கு அது எல்லாமே உங்களுக்கு நல்லாகி ஒரு ரொம்ப ஹாப்பியான ஒரு டேயாக இருக்கும். இப்ப சம்டைம்ஸ் தான் நம்ம எடுக்கக்கூடிய மெடிகேஷன்ஸ் ரொம்ப எரிச்சலா ஐயோப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ இது என்ன இதுக்கு வேண்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாருன்னா டாக்டர், அதை விட என்ன சந்தோஷம் இருக்கு இல்லையா? இன்னைக்கு நமக்கு பைசா இருக்கு, ஆஹ் இல்ல நம்மளால எதுக்கும் அஃபோர்ட் பண்ண முடியும், அதெல்லாம் இருந்தாலும் கூட ஆஹ் இன்றைய சூழ்நிலைகள்ல யாருக்கு எப்படி என்ன என்னைக்கு என்ன நடக்கும் அப்படிங்கறதே தெரியாமல் இருக்கும். இப்ப சமீபத்தில் நடந்த அந்த வயநாடு இன்சிடென்ட் கூட நம்ம பார்க்கலாம். சோ இது வரைக்கும் நமக்கு இன்னைக்கு கடவுள் நம்மள நல்லா வச்சிருக்காரு அப்படின்னாலே நம்ம ஹாப்பியா தான் இருக்கணும். சோ ரிஷபராசி நேயர்களுக்கு உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் இல்ல குடும்ப சண்டைகள், இது வரைக்கும் இருந்த ஒரு மருத்துவ செலவு இதெல்லாம் முடிஞ்சு இன்னைக்கு எனக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்ற அளவுக்கு இன்னைக்கு கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கின்றன. இன்றைய நாளில் இந்த நாக சதுர்த்தி, அதுவும் குரு வாரத்தில் இருக்கு. குரு உங்க ராசியிலேயே இருக்கிறார். அண்ட் ராகு லாபத்துல இருக்கக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கிறார் இல்லையா? சோ இன்னைக்கு நம்ம யாரை வணங்கலாம்? பள்ளி கொண்ட பெருமாளை தான் போய் நல்லா பாம்பனையின் மேல் பள்ளி கொண்டு இருக்கக்கூடிய பரந்தாமனை போய் வணங்கலாம். விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் பண்ணுங்க. அங்கேயே இருக்கக்கூடிய ஆஹ் கருடனுக்கும் விளக்கேத்துங்க. நாளைக்கு கருட பஞ்சமி வருது, நீங்க இன்னைக்கே கருடனுக்கும் பண்ணலாம், தப்பு இல்லை. சோ பள்ளி கொண்ட பெருமாளுக்கு ஒரு அந்த பாதத்துல ஒரு தாமரை பூவை வைத்து நம்ம ஒரு பெரிய நமஸ்காரத்தை பண்ணாலே நம்ம பண்ண ஜென்ம பாவங்கள் எல்லாம் தீர்ந்து இந்த ஜென்மத்துல நம்ம வந்து ஏதாவது ஒரு நல்லது பண்ணோம், இல்ல என்னைக்காவது ஒரு நாள் நம்ம நல்லது பண்ணா நமக்கு நல்லது வரும்னா இந்த நாள்ல இந்த ரிஷபராசி நேயர்கள் இது எல்லாத்தையும் கடைபிடித்து செய்யலாம். மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்கள் இன்னைக்கு ரொம்ப ஹாப்பியான டேயா இருக்கும். புதிய நண்பர்களை பார்க்கக்கூடிய ஒரு நாள். ஆஹ் நிறைய நமக்கு வந்து இந்த புதிய நண்பர்கள் கிடைக்கக்கூடிய சமயத்துல வாழ்க்கையில சில பாடங்களும் நம்ம கத்துப்போம். இது நல்ல பாடங்கள். அவங்க அவங்க மூலமாக நமக்கு நடக்கக்கூடிய நன்மைகள். ஏன்னா கூடவே இருந்து ரொம்ப வருஷம் ஃப்ரெண்ட்ஸா இருக்கிறவங்களால சில பேக் ஸ்டாப்ஸ் எல்லாம் வாங்கியிருப்போம். பட் புதிய நண்பர்கள் மூலமாக நமக்கு வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சில விஷயங்கள்லாம் பார்க்கும்போது ரொம்ப நம்மளே கடவுளை வந்து நன்றி சொல்லுவோம்ப்பா, இவங்க வந்தனாலதான் எனக்கு லைஃப்ல இப்படி நடந்தது, இவங்க இருந்ததுனாலதான் இன்னைக்கு நான் வந்து இவங்க ஹெல்ப் பண்ணாங்க, நம்ம எப்படி இருக்கோம், இப்படி நிறைய பேரை நம்ம வாழ்க்கையில சின்ன சின்ன விஷயங்களுக்காக நம்ம வந்து thank பண்ணிட்டே இருப்போம் இல்லையா? சோ மிதுன ராசி நேயர்களுக்கு அந்த மாதிரி இன்னைக்கு உங்க புதிய நண்பர்களை thank பண்ண வார்த்தைகளே இருக்காது, இல்ல அதுக்கு நேரமே பத்தாது. அப்படி அந்த அளவுக்கு அவங்க ஒரு சந்தோஷம் மற்றும் அவங்களை பார்க்கும் பொழுது நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ஆனந்தம். ஒரு சிலருக்கு சில பிரயாணங்கள் எல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் உண்டு. இன்னைக்கு சந்திரன் கேது நாலாம் இடத்துல இருக்கிறதுனால ஃப்ரெண்ட்ஸோட ஒரு நல்ல மன அமைதியும் சந்தோஷமும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணங்கள் உண்டு, அதை அனுபவிக்கலாம். இந்த நாக சதுர்த்தி அன்று நீங்க எந்த ஆலயத்திற்கு போலாம்னா அரச மரத்தடியில இருக்கக்கூடிய விநாயக பெருமான் பன்னிரண்டு பிரதட்சணம் பண்ணுங்க. அஸ்வத்த பிரதட்சணம் பண்றது இன்னைக்கு ரொம்ப விசேஷம். உங்களுக்கு ராகு கேது தோஷங்கள் நிவர்த்தி ஆகும். கடகராசி அன்பர்கள் இன்னைக்கு நாள் முழுவதுமே கடகராசி அன்பர்களுக்கு சில நாள் எனக்கு ஐயோப்பா நிக்கிறதுக்கே எனக்கு நேரம் இல்லை, அவ்வளோ ஹெக்டிக்கான ஒரு டே அப்படின்னு சொல்லுவோம்ல. சில நாட்கள் சொல்லுவோம், அம்மா இன்னைக்கு ரொம்ப எனக்கு லென்த்தி டேமா அப்படின்னு. சில நாள் வந்து ரொம்ப ஹெக்டிக் டே அப்படின்னு வேலையே முடியாது, இழுத்துண்டு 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 இழுத்துன்னு போச்சுன்னா லென்த்தி டே. சின்ன வேலை தான், ஆனா அதுல ரொம்ப பரபரப்பா வேலை பண்ணுவோம். It's a hectic day. So இன்னைக்கு எல்லாம் சொல்றாங்க இல்லையா, நீ ஹார்ட் ஒர்க் பண்றியா ஸ்மார்ட் ஒர்க் பண்றியான்னு. சோ எப்படி நீங்க ஸ்மார்ட் ஒர்க் பண்ணலாம் அப்படிங்கிறத பிளான் பண்ணிக்கோங்க. கடகராசி அன்பர்களுக்கு என்ன பெருசா ஒரு ப்ராப்ளம் இல்லை இன்னைக்கு வந்து இப்படி அந்த மாதிரி எல்லாம் இல்லாட்டாலும் நம்ம வேலைகளை நம்ம எப்படி பண்ணறோம் அப்படிங்கிற ஒரு ஒரு ஷெட்யூல் நம்மளே போட்டுட்டோம்னா நிறைய கன்ஃபியூஷனை அவாய்ட் பண்ணலாம். சம்டைம்ஸ் நமக்கு வீட்டுல இருக்கிறவங்களே இந்த கன்ஃபியூஷன்னாலே நம்ம பண்ற வேலையை பண்ணாமையே போயிடும். கடகராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு ஷெட்யூல் your work, எந்த விதமான ப்ராப்ளமும் இருக்காது. அண்ட் இந்த நாள்ல அன்னதானங்கள் பண்ணுங்க, உங்களுக்கு இன்னும் சிறப்பான பலன்கள் கிடைக்கும். சிம்மராசி நேயர்கள், சோ இன்னைக்கு இந்த சிம்மராசி நேயர்களுக்கு சற்று ஒரு நிதானமான நாளாக இருக்கும். இன்னைக்கு நம்ம எப்படி பண்ணலாம், என்னென்ன ஒர்க் பண்ணலாம். சரி, உங்களுக்கு நிறைய நேரம் இருக்கா, பழைய வேலை ஏதாவது முடிக்க வேண்டிய வேலைகள் எல்லாம் இருந்தா பண்ணுங்க. ஒண்ணுமே இல்லையா, நல்ல கோயிலுக்கு போங்க. இன்னைக்குதான் நாக சதுர்த்தி ஆச்சே. சோ ஏதாவது ஒரு ஆலயத்திற்கு போங்க, விநாயகர் ஆலயமா போங்க, அங்க இருக்கக்கூடிய நவகிரக வழிபாடு பண்ணுங்க. கண்டத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் ரெண்டுல கேது, எட்டுல ராகு, இந்த மாதிரி கிரக நிலைகள்ல நமக்கு ஏதாவது நல்லதா இருக்கான்னா சனி, ராகு, கேது, குரு நாலுமே நமக்கு கொஞ்சம் நல்லா இல்லை. அதனால இன்றைய நாள்ல நீங்க போயிட்டு நவகிரக பூஜைகளோ இல்ல நவகிரகத்திற்கு தீபம் போடுறதோ விநாயகர் ஆலய வழிபாடோ நமக்கு ஒரு திருப்தி, மனசுல வந்து ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். நிறைய நேரத்துல நமக்கு வந்து நம்ம கஷ்டத்தை யார்கிட்ட போய் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு தான் போவோம். அந்த மாதிரி இன்றைய நாள்ல நீங்க இதுக்கு பண்ணுங்க. இன்னைக்கு நீங்க எடுக்கக்கூடிய விஷயங்கள், பிரார்த்தனை பண்ணக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு பலனை தரும். கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் கேதுவோட உங்க ராசியிலேயே சஞ்சாரம் பண்ணுகிறார். கொஞ்சம் நமக்கு மனசுல ஒரு சின்ன சின்ன குழப்பங்கள் இருக்கலாம், இல்ல வருத்தங்கள் இருக்கலாம், இல்ல வந்து நமக்கு ஆஹ் ஒரு இமோஷனல் செட்பேக்ஸ் இருக்கலாம். அதனால சந்திரன் கேதுவோட இருக்கக்கூடிய இன்னைக்கு வந்து ஏதாவது இன்னைக்கு முக்கியமா எழுதணும், இல்ல ஒப்பந்தங்கள் கையெழுத்து விடணும், இல்ல யாரையாவது முக்கியமாவே பார்க்கணும்னா நம்ம அதை தவிர்த்துக்கலாம். இந்த சந்திப்பை நம்ம நாளைக்கோ நாளன்னைக்கோ எப்ப வேணாலும் வச்சுக்கலாம். இன்னைக்கு நமக்கு மனசுக்கு ரொம்ப நிறைவான நாளாக இருக்கு இல்லையா? சோ இன்றைய நாள்ல நீங்க குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்றது மற்றும் விஷ்ணு ஆலய வழிபாடு வந்து உங்களுக்கு சிறந்தது. அரிசி மற்றும் வெல்லம் இன்றைய நாளில் நீங்கள் ஆலயத்திற்கு தானமாக கொடுக்கலாம். ரொம்பவுமே ஒரு எந்த விதமான ஒரு சலனமும் இல்லாத ஒரு நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையும். துலாம் ராசி நேயர்கள், கடன் பிரச்சனைகள் தீர ஏற்ற ஒரு நாள். ரொம்ப நாளா நம்ம கேட்டுட்டு இருப்போம், யாராவது நமக்கு கடன் உதவி செய்வாங்களா, இந்த கடன் தீர்வதற்கு என்ன வழி, இதெல்லாம் நம்ம பார்ப்போம். இன்றைய நாள் அது தீர்வதற்கான வழியை இறைவன் வகுத்து கொடுப்பார். இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று நண்பர்களால் உதவிகள் உண்டு அப்படிங்கிறது இருக்கு. சோ நிறைய நாள் நம்ம வந்து தேடி அலைஞ்சு இது நடக்குமா நடக்காதா இப்படி எல்லாம் பண்ணும்போது இன்னைக்கு அதுக்கான ஒரு நல்ல தீர்வு கிடைக்குது. இல்ல நமக்கு நண்பர்கள் ஹெல்ப் பண்றாங்கன்னா இதை விட ஒரு பெஸ்ட் பீரியட் எதுவும் கிடையாது. துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். பல நாட்களாக இருந்த அலைச்சல்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு அது மனசுல ஒரு நிறைவையும் திருப்தியும் கொடுக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் காலை வேளையில் இஷ்ட தெய்வத்தை பிரார்த்தனை. நீங்க என்ன கோயிலுக்கு போனாலும் உங்களோட இஷ்ட தெய்வத்தை நீங்க பிரார்த்தனை பண்ணிக்கலாம். எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கும்.
விருச்சிக ராசி நேயர்கள், இன்று காதல் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மாற்றங்கள் இல்ல வந்து ரொம்ப நாளா ஒரு திருமண விஷயத்துல யோசிக்கிறோம், முடிவெடுக்கல அப்படியெல்லாம் சொல்லிட்டே இருப்போம் இல்லையா? சோ இன்றைய நாளில் அது முடிவெடுக்கிறதுக்கான ஒரு வழிக்கு பிறக்கும். இல்லைன்னா you will be forced to take a decision அப்படிங்கிற மாதிரி. அதனால விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு நாள். ஆனா அது நல்ல முடிவாக இருக்கும். குடும்பத்தில் சுபங்களும் ஏற்படும், சுப செலவுகளும் இன்று காத்திருக்கிறது. லாபத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் கேது வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றங்களை கொடுப்பார். நண்பர்களால் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக அமைகிறது. இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் காலையில் நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. நாக சதுர்த்தியான இன்றைய நாளில் நீங்கள் ஆஹ் ஏதாவது புத்து இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று அம்மனை வழிபாடு செய்யலாம். தனுசு ராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு ஆஹ் சற்று குழப்பங்கள் காலை வேளையில் இருந்தாலும் பகல் நேரத்திற்கு பிறகு அது மாறும். பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரனும் கேதுவும் அலைச்சலை அதிகம் கொடுப்பார். வேலை விஷயத்தில் புதிய வேலை வாய்ப்புகள் மற்றும் வேலை விஷயத்திற்கான முயற்சிகளை ஒத்தி வைக்கலாம். தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று காலை வேளையில் சில நண்பர்களால் உங்களுக்கு நன்மைகளும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வுகளும் கிடைக்கும். இன்று விநாயக பெருமானின் வழிபாடு சிறந்தது. மகர ராசி அன்பர்கள், இந்த நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். இன்று புதிய முடிவுகள் மற்றும் புதிய முயற்சிகளுக்கான ஒரு நாளாக அமைகிறது. சதுர்த்தி திதியான இன்றைய நாளில் விநாயகருக்கு அபிஷேகம் செய்து மற்றும் நாக சதுர்த்தியான இன்று நீங்கள் நாகம் பிரதிஷ்டை செய்த ஆலயங்களுக்கு சென்று வழிபாடுகளை செய்யலாம். கும்பராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு வெற்றி தரக்கூடிய நாளாக அமைகிறது. அவிட்டம் சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக இருந்தாலும் கூட ஒரு சில விஷயங்களுக்கு இன்று நீங்கள் எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். இன்று பெருமாள் ஆலய வழிபாடு சிறந்தது. பெருமாள் ஆலயத்தில் அரிசி மற்றும் வெல்லம் தானம் செய்ய சந்திரனினால் ஏற்படக்கூடிய அஷ்டம தோஷங்கள் நிவர்த்தியாகும். கும்பராசி நேயர்களுக்கு இன்று மாலை நேரத்தில் நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. மனதிற்கு நிறைவான நாளாக இருக்கும். மீனராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு திருப்தியான நாளாக இருக்கும். பல நாளாக நீங்கள் எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். முடிவு செய்ய வேண்டிய சில விஷயங்களுக்கு இன்றைய நாளில் நீங்கள் நல்ல ஒரு முடிவாக எடுக்க நண்பர்களின் உதவி உங்களுக்கு மனதிற்கு ஆறுதலை தரும். மீனராசி நேயர்களுக்கு இன்று வியாபார முயற்சிகளில் வெற்றிகளும் உண்டு. பல நாளாக நீங்கள் ஆஹ் தள்ளி போட்டு கொண்டிருந்த விஷயங்கள், வேலை விஷயங்கள் இன்று முடிவு செய்யக்கூடிய ஒரு நிர்பந்தம் ஏற்படும். இன்று பிள்ளைகளால் உங்களுக்கு லாபங்கள் உண்டு. நாக சதுர்த்தியான இன்றைய நாளில் நீங்கள் நாகம் பிரதிஷ்டை செய்த ஆலயங்களுக்கு சென்று தீபமேற்றி வழிபாடுகளை செய்யலாம். இன்று அன்னதானங்கள் செய்வது நல்லது.
பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன் மற்றும் பரிகாரங்களை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வி என்ன?
இன்று நாக சதுர்த்தி. இந்த நாக சதுர்த்தி நாளில் எந்த மாதிரியான வழிபாடுகளை செய்யலாம்?
இந்த நாக சதுர்த்திக்கு வந்து காலசர்ப்ப தோஷக்காரர்கள் இல்ல ராகு தசா நடக்கிறவங்க, ஜென்ரலாவே இப்ப கன்னி ராசியில கேது இருக்கு, மீன ராசியில ராகு இருக்கு இல்லையா? சோ இவங்க இவங்க எல்லாருமே இன்றைய நாளில் பரிகாரங்கள் செய்யலாம். இப்ப நான் வந்து ஆடி வெள்ளிக்கிழமை புத்துக்கு பால் தெளிக்கல, இல்ல எனக்கு தை வெள்ளிக்கிழமை தெளிக்கல, எனக்கு விட்டு போயிடுச்சு, இல்ல பழக்கம் இல்ல, இப்படி சொல்றவங்க யாராக இருந்தாலும் இன்றைய நாளில் நாக சதுர்த்தியில் சர்ப்பங்களை வந்து வழிபாடு செய்யறதுங்கிறது ரொம்பவுமே சிறப்பு. இன்றைய தினத்தில் அனந்தன் வாசுகி இவங்களதான் நம்ம வழிபாடு செய்யணும். சோ நம்ம ரொம்ப பெருசா பூஜை எல்லாம் என்னால பண்ண முடியாதுப்பா அப்படிங்கிறவங்க காலை வேளையில நம்ம விளக்கேத்தும் பொழுது அனந்தன் வாசுகி அப்படிங்கிற பெயரை சொல்லி விளக்கேத்தினாலே போதும், அந்த பலன் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். எங்கேயாவது நீங்க கோவில்கள்ல வந்து இப்போ சர்ப்பங்கள் அப்படின்னு சொன்னா எல்லா தெய்வங்கள்ட்டையுமே இருக்கு. நீங்க விநாயகர்கிட்ட பார்க்கலாம், முருகன்கிட்ட பார்க்கலாம், மகாவிஷ்ணுட்ட பார்க்கலாம், சிவபெருமான்கிட்ட பார்க்கலாம், அம்மன்ட்ட இருக்கு. எல்லா தெய்வங்கள்ட்டையுமே சர்ப்பம் இல்லாத இடங்களுமே கிடையாது. அதனால எங்கேயாவது ஒரு இடத்துல நீங்க பால் அபிஷேகம் செய்து அர்ச்சனை செய்து கொண்டாலே போதுமானது. என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.